நம்ம நம்ம போயிட்டு சாப்பிட்லாம். நம்ம உறவுகளை பார்த்து பேசிட்டு அதில் தான் ஒரு மன திருப்தி, சந்தோஷம். நம்ம உறவுகளோட கதைச்சா தான் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் அப்புறம் சைலண்டில் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு கையை அப்படி கொண்டு போகிறேன், கால் பண்ணுறேன். ம், அதான் சொன்னேன் உங்களை வேணுமெண்டு. இதெல்லாம் பழி. லைவ்ல இருக்கும்போது என் ஒய்ஃப் ஃபோன் அடிக்கிறா, காப்பி ரேட்டு வாங்கட்டும் அப்படின்னு. எப்படி நல்ல மனசு அவங்களுக்கு, என்ன பார்த்தீங்களா, நல்ல மனசு.
கிளைண்ட்டு கால் பண்ணுறாங்க.
ஓ, அந்த ரிங் டவுன்ல.
ஆ, அவங்க லக்ஷ்மி மேம்
நான் போடுறது முன்னாடியே நான் சைலண்டில் போடுவேன். நான் இப்போ ஏதோ ஒரு ஞாபகத்தில் விட்டுட்டு.
Hello, hi ma'am, hi, சாப்பிட்டீங்களா?
hi, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ ஓகே ஓகே. என்ன மேம், வரலாமா இல்லாட்டி எப்படி மேம்? அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான். ஓகே, டுவெல் தேர்ட்டிக்கு வரலாமா? ஓ சரி சரி சரி. ஆ, டுவெல் தேர்ட்டிக்கு நான் வந்துடுறேன். ம், ஓகே, பாய்.
கசமுச டாக்டர் என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க. இப்படி பொம்மையை போட்டால் எப்படி? கூகுள் இருக்கீங்களா? கூகுளா கூகுளா? வண்டி ஓட்டின காசு.
முட்டாய் இருக்கிறதா எப்படி மேம்? ஓ, என்ன சின்ன கஷ்டம். அண்ணன் போயிட்டு போகாம வந்து குழம்பு வச்சுட்டு போகணும். குழம்பு தயிர் சாதம் தானே, தயிர் வச்சுட்டு போ. நான் லுக்கு.
அம்மா வரப்போ ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆ,
அம்மா வரப்போ ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
பாய் கடை, பாய் கடை அங்கே தான் போய்ட்டு மட்டன் வாங்கி.
எப்போ வரும் மட்டன் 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 மூஞ்சில குத்துனு மட்டன் நல்லா வண்டி ஃபுல்லாக பட்டு போட்டுருக்குறாங்க. புதன்கிழமை நாங்கள் பழைய மட்டன் புதன்கிழமை எல்லாரும் வாங்குவாங்க.
பனி இன்னைக்கு சரியான பனி. நான் நான் நைட்டு வந்து வண்டியை விட்டுட்டு ஒரு மணி தான் வண்டியை விட்டேன் நாங்கள் பிவிஆரில். வண்டியை விட்டுட்டு இப்போ படுத்துட்டேன். படுத்துட்டு நாளை காலைக்கு எப்பயுமே எழும்போது சரி நாளை வண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலைக்கு எழும்பிட்டு கீழே இறங்கி வந்துட்டு வண்டியை பார்க்குறேன், வண்டியை காணல. என்னடா இது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்குறேன், பனியில் வண்டி மூடிடுச்சு. வண்டி பனியில் ஃபுல்லாக மூடிடுச்சு. லைனாக ஒரு ஏழு எட்டு ஒம்பது வண்டி நின்னது. வண்டியை பார்த்தா க அப்படியே பனி மூட்டம், சரியான பனி, உண்மையிலே செம்ம பனி. சரி அதை வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு பார்த்தா அது தோணலை எனக்கு, டக்குன்னு தூக்க கலவரம் இல்லை, அப்போ அதனால் தோணலை. சரி ஓகே, வண்டி கலசன் காசு, வண்டி ஓட்டின காசு பார்த்தீங்களா? ம் சரி ஓகே, சரி ஓகே உறவுகளே, இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம். மீண்டும் காலை இதை நைட்டு பன்னெண்டரைக்குன்னு சொல்கிறேன், முடியலை. வண்டி நைட்டு பன்னெண்டரைக்கு சில நேரத்தில் சவாரி வந்துச்சுன்னா லைவ் போட முடியல. ஏன்னு சொல்லிச்சுன்னா நமக்கு சவாரி வண்டி ஓட்டம் தான் முக்கியம். லைவ் வந்து ஓ அஞ்சு லைக்கு சூப்பர், நன்றி, வாழ்த்துக்கள். அதனால் நம்ம வந்து லைவ் வந்து நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்களோட எப்போ வேணாலும் பேசிக்கலாம். நம்ம உழைப்பு தான் முக்கியம். இப்போ அதனால் பன்னெண்டரைக்கு லைவ் போடலான்னு பார்த்தேன். நைட்டு நைட்டு சவாரி ஒன்று வந்துச்சு. அப்போ அதனால் சவாரிக்கு போயிட்டேன். அதுக்கு போயிட்டு வந்து மணி ஒரு மணி ஆச்சு. சரி அதுக்கப்புறம் போடல. சரி நம்ம காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். சரி ஓகே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் டெய்லி காலையில் ஒரு காலையில் ஒம்பதுலேருந்து பத்துக்குள்ளே லைவில் டெய்லி காலையில் ஒம்பது டு பத்துலேருந்து டெய்லி காலையில் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். நைட்டு மிஸ் ஆகினா காலையில் ஓகேங்களா? அதனால் நைட்டு பேசுவோம். சரி ஓகே. இதுக்கப்புறம் நான் போய்ட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு காலைல சாப்பிட்டு படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நைட்டு வண்டிக்கு போக வேண்டியதான். சரி ஓகே, இதோட இந்த லைவை பிடிச்சிக்கிறேன் முடிச்சுக்கிறேன். ஓகே உறவுகளே, என்னுடைய லைவில் வந்த உறவுகள் சொந்தங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கொண்டு நான் இந்த லைவை முடிச்சு.